சாட்டர்டே சண்டே வந்தாலே போதும், ஃபுல் டே நமக்கு வந்துட்டு ஒர்க் இருக்கிற மாதிரியே வந்துட்டு ஃபீல் ஆகும். ஸோ இன்றைக்கி நாங்கள் காலையிலே வந்துட்டு தண்ணி வந்துட்டு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ரீஃபில் பண்ணுறதுக்காக அங்கே போயிட்டு கேனை கொடுத்துட்டு நேராக வந்துட்டு ஃபிஷ் மார்க்கெட் தான் வந்துட்டு போயிருந்தோம். சரி போயிட்டு ப்ரான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போயிட்டு ப்ரான் வந்துட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு அது அங்கேருந்து கிளம்பி நேராக மொபைல் ஷாப்புக்கு போயிட்டோம். என்னோட ஹஸ்பண்டோட மொபைல் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை கடையில் கொடுத்து சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருந்தோம். ஆனால் அங்கே போன உடனே ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்துட்டு டேராவை போட்டு நானும் என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு உட்காந்துட்டோம். உட்காந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்துட்டு 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா போயிட்டு தான் நான் வந்துட்டு ப்ரானை வந்துட்டு க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்துட்டு ப்ரான் வந்துட்டு கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணால் வந்துட்டு பிடிக்காது. ஏன்னா அவங்க அந்த அதில் இருக்கிறதே குட்டியோண்டு தான் இருக்குமா, அந்த வாலை டக்குன்னு கட் பண்ணி அப்படியே கிள்ளி போட்டுருவாங்க கீழே. நம்ம வந்துட்டு உரிக்கும் போது அதை பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவோம். ஏன்னா நம்ம காசு கூட போட்டு வாங்கி அதில் இருக்கிறதே கொஞ்சோண்டு தான் இருக்கும். அதுலேயும் எதுக்கு பாதி கீழே வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே பொறுமையாக உரிச்சிருவேன். நான்வெஜ்லேயே வந்துட்டு நானாக வந்துட்டு கையை தொட்டு க்ளீன் பண்ணுறது ஒன்றுனா அது வந்து இந்த ப்ரான் மட்டும்தான். ஸோ நான் அந்த ப்ரான் வந்து க்ளீன் பண்ணும்போது வாலை வந்துட்டு அழகாக அப்படியே மெதுவாக எடுத்துருவேன். வால் வந்துட்டு முழுசாகவே இருக்கும். எங்கள் அம்மாவே பார்த்துட்டு சொல்லுவாங்க, அழகாக வந்துட்டு உரிச்சி எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம காசு கொடுத்து க்ளீன் பண்ண கொடுத்தா அந்த வால் இருக்கவே இருக்காது, அப்படியே கிள்ளி எடுத்து கீழே போட்டுருவாங்க.